ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம ஜனமா ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஊரில் வந்து அந்த இடத்த வாங்கிட்டாங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஊரில் பூர்வ ஜென்ம கதையில் வந்து நம்ம ராஜனும் நம்ம வள்ளியும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோவையும் அந்த ஊர் மக்கள் கொடுத்து, இந்தாங்க உங்களோட இந்த ஞாபகார்த்தமாக இந்த நீங்கள் அந்த ஃபோட்டோ வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சிபி ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க, இவங்களாம் எப்படி வாழ்ந்தோங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அப்போ நம்ம தமிழ் கேட்குறாங்க, என்னங்க பழைய காதல் நினைவு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லும் போது, அது அவங்க வாழ்ந்தாங்க, அது உண்மையான காதல். நம்ம வந்து நம்மளுக்கு பிடிக்காம தான் நம்மளை கல்யாணம் பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும், அதனால் அப்படிலாம் நம்ம இருப்போன்றதெல்லாம் வந்து அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்கிட்ட வந்து நம்ம சிபி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்டால் நம்ம தமிழுக்குமே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, மனசில் காதலை வச்சுக்கிட்டு அதை வெளியில் சொல்கிறதுக்கு ஈகோ வந்து தடுக்குது, அதுதான் இவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் அந்த பக்கம் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக எப்பவும் போல் ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் நம்ம வெண்பா கிட்ட பணம் கேட்குறாங்க. இந்த மாதிரி 5 லட்ச ரூபா கொடுக்கணுமே, அது எங்கே வெண்பா அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து தமிழ் வீட்டில் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வெண்பா அதை நம்ம ஈவினிங்குள்ளே கட்டியாகணும், அப்படி இல்லைன்னா நம்ம ஜனமா நம்மளை கேள்வி கேட்பாங்க, நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லும்போது, சரி தமிழ் நான் யாரையாவது விட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா வந்து தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட பழைய விஷயத்த ஆரம்பிச்சிடுறாங்க. யாரையாவது இப்போ சிக்க வைக்கலாமா, அதுவும் தமிழ் குடும்பத்தில் யாரையாவது ஒருத்தவங்கள இப்போ நம்ம சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 5 லட்ச ரூபாவை தேனை எடுத்துகிட்டு வர சொல்லலாம், தேனு தான் இதுக்கு கரெக்டான ஆள், தேனை இந்த வம்பில் நம்ம மாட்டி விடலாம்னு சொல்லிட்டு வெண்பா வந்து ஒரு திட்டத்தை தீட்டி ஃபோன் பண்ணி நம்ம தேனுக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன தேனு நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு, எனக்கான ஒரு ஹெல்ப் நீ பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம தேனும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அம்மா கிட்ட போயிட்டு நீ 5 லட்ச ரூபா இருக்குது, அதை வாங்கிட்டு நீ ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வரியா, அது முக்கியமாக வந்து ஆஃபீஸில் கட்டணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம தேனும் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம வெண்பா வந்து சொன்னதை கேட்டுட்டு நம்ம தேனு வந்து வீட்டில் போய் கேட்குறாங்க. அதுக்கு அமுதா கிட்ட போய் கேட்கும்போது சித்தின்னு கூப்பிடும் போது, யாரை பார்த்து சித்தி கூப்பிட்ற, நீ யார் என்னை வந்து சித்தின்னு கூப்பிட்ற, உறவு முறையெல்லாம் வச்சுட்டுலாம் கூப்பிட்ற வேலைலாம் வச்சுக்காத, என்னை ஒழுங்காக வந்து நீ வந்து மேடம்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தேனை வந்து அமுதா ரொம்பவே அசிங்கப்படுத்தினதுனால நம்ம தேனுக்கு வேறு வழி இல்லாமல் மேடம் சொல்லி கூப்பிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வராங்க. இந்த பக்கம் அந்த பணத்தை வாங்கிட்டு வரும்போது வெண்பா என்ன பண்ணுறாங்கன்னா அடியாட்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. நம்ம தேனை வந்து ஆட்டோ பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் ஆகி நின்றுடுது. அப்போ ஆட்டோக்காரர் சொல்கிறாங்க, வேறு வழி இல்லைம்மா, நீ வேறு வண்டியை பிடிச்சி நீ போயிடு அப்படின்னும் போது, என்னண்ணா இப்படி பண்ணுறீங்க, நான் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு நம்ம ரொம்பவே பதட்டத்தில் வராங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு கிராஸ் பண்ணும்போது நான் அடியாட்கள் தேன்மொழியை பார்த்துடுறாங்க. தேனை பார்த்துட்டு அவங்கள துரத்துறாங்க. துரத்திட்டு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை அடிச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம தேனை எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, அது என்னோட பணம் இல்லைன்னு, அந்த பணத்தை தயவு செஞ்சு கொடுத்துருங்க, நான் ஒரு இடத்துல அந்த பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா எங்கள் மான மரியாதையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. ஆனாலுமே அந்த ஆட்கள் வந்து நம்ம தேனை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தேனை ரொம்ப ரோட்லேயே அழுதுட்டு நின்றுட்டு நம்ம தமிழுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தமிழ்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து என்னை வெண்பா வந்து பணம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்கக்கா, நான் அதை எடுத்துகிட்டு வரும்போது அடியாட்கள் வந்து என்கிட்ட வந்து பணத்தை வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்கக்கா, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழுதுகிட்டு நிற்கிறாங்க. தமிழ் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல், நீ தேனு நீ வீட்டுக்கு வா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி நம்ம தமிழை வர வைக்கிறாங்க. தேனை வர வச்சுறாங்க தமிழ். அப்போ நம்ம தேனை தேடி தமிழ் வந்தது ஒன்று வீட்டில் வந்து எல்லாருமே வந்து சூழ்ந்துக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அமுதா பணத்தை எடுத்துகிட்டு போய் நீ 5 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே காணுன்னு சொன்னால் நாங்கள் நம்புறதுக்கு என்ன, நாங்கள் என்ன பைத்தியமா, உண்மையை சொல்லு, அந்த பணத்தை நீ தானே எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமுதா நம்ம தேனை வந்து ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம தமிழ் வந்து ஒன்றுமே பேச முடியாமல் அந்த இடத்துல அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல், நீ கவலைப்படாத தேனு, நம்ம அந்த பணத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சி இவங்கக்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தேனை வந்து கேட்குறாங்க, இவ அந்த பணம் ஏற்கனவே வந்து ஒருத்தனை லவ் பண்ணி ஓடினவ தானே, இவ பணத்துக்காக ஓடினவ தானே, அப்போ இந்த பணத்தை இவ எடுத்திருக்க மாட்டான்னா நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேனை ரொம்பவே அவமானப்படுத்தி அந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்போ வந்து நம்ம தமிழால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரிப்பட்ட ஃபேமிலி இல்லை, உங்கள் பணத்தை திருடுற அளவுக்கு நாங்கள் வந்து அவ்வளோ கேவலமான ஃபேமிலி கிடையாது, நாங்கள் வந்து கௌரவமாக தான் இருந்திருக்கோம், இன்ன வரைக்குமே நாங்கள் யாரோட காசுலையும் நிற்கலை, என்னோட சொந்த காலில் தான் நான் நின்று சம்பாதிக்கிறேன், யாரோட பணத்தையும் நாங்கள் எடுக்கலை அப்படின்னு சொல்லும் போது அமுதா போதும் போதும், இதுக்கு மேலே உங்கள் பேச்சை நம்புறதுக்கு நான் ஒன்றும் தயாராக இல்லை, அந்த பணத்தை ஒழுங்கு மரியாதை எங்கே இருக்குன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேனை போட்டு ரொம்பவே துன்புறுத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கணேசன் கேட்குறாங்க, அந்த பணத்தை நீ எடுத்துட்டு ரொம்ப நல்லவ மாதிரி இந்த வீட்டில் வந்து வேஷம் போட்டுட்ருக்கியா, உன்னை வேணா அந்த ஜானம்மா நம்பலாம், நாங்கள் ஒன்றும் நம்ப தயாராக இல்லை, அந்த பணத்தை நீ தான் எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணேஷும் அந்த இடத்துல ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அமுதா கேட்குறாங்க, அந்த பணத்தை வச்சு வேற எதனா தொழில் ஆரம்பிச்சிட்டியா என்ன, வேற எதனா வேற என்ன உன்னோட தொழில் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேனை பார்த்து கேட்கும் போது நம்ம தமிழுக்கு ஒன்றுமே புரியல. என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா, வார்த்தையை அளந்து பேசுங்க, இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா நான் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ சேதுவும் கேட்குறாங்க, என்ன பேசுகிறீங்க நீங்கள், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணுன்றது கூட உங்களுக்கு தெரியாதா, வாய்க்கு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. மீனாவும் சொல்கிறாங்க, அண்ணன் நீங்கள் வந்து தப்பாக பேசுகிறீங்க, அவள் சின்ன பொண்ணுன்னு அவ அந்த பணத்தை அவள் தெரியாமல் தொலைச்சிருக்கலாம், அதை விட்டுட்டு அவளை போட்டு இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போ அமுதா கேட்குறாங்க, உன் மருமகன்ற ஒரு சென்டிமெண்ட் உன்னை தடுக்குதா, அவளுக்காக நீ சப்போர்ட் பண்ணுறியா, இந்த வீட்டு பணத்தை தொலைச்சிட்டு வந்திருக்கா, என் புருஷனோட உழைப்பு அந்த பணத்தில் இருக்குது, அது உனக்கு தெரியல, அவளுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அமுதா வந்து ரொம்பவே ஓவராக பேசிட்டு இருக்காங்க அந்த வீட்டில். ஆனால் இந்த விஷயம் ஜானமாக்கு மட்டும் தெரிஞ்சால் தமிழோட நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஜானமா கேள்விப்பட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கணேசனையும் அமுதாவையும் வீட்டை விட்டு தெத்திடுவாங்க. ஆனால் இது தெரியாத நம்ம வெண்பா நான் தேவையில்லாமல் தேனை நுழைக்க வச்சுருக்காங்க. ஆனால் வெண்பாவோட சூழ்ச்சி மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம வெண்பா எப்படி வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன், இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் நாங்கள் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசுவாங்களோ, என்னால் வந்து அந்த மாதிரி ஒரு லைஃபையே வாழ முடியாது சொல்லுவாங்களோ. ஆனால் இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம வெண்பாவோட நிலமை அந்த நிலமை தான். அது தெரியாமல் நம்ம வெண்பா தேனை வந்து நுழைச்சி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் வந்து நம்ம தேனை வந்து கையை பிடிச்சி வெளியில் தள்ளுறதுக்காக இழுத்துட்டு வராங்க. அப்போ வந்து நம்ம சிபி வந்துடுறாங்க. போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இதை கேட்டுட்டு நம்ம வெண்பா நம்ம அமுதா எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் யாரை கேட்டு அவளை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி வந்து கணேசனை பார்த்து கேட்குறாங்க. கணேசன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி 5 லட்ச ரூபா பணத்தை வந்து தொலைச்சிட்டேன்னு பொய் சொல்கிறா மாப்பிள்ள, இவ வந்து திருடிட்டா, அதை ஒத்துக்க மாட்றான், அதனால தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லி நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லும் போது, யாரை கேட்டு நீங்கள் அவளை வந்து இந்த மாதிரி வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இந்த வீட்டில் நாங்கள் அதிகாரத்தை கொடுத்து வச்சுருக்கோமோ அதே உரிமை இந்த தேனுக்கும் இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவளை நீங்கள் வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நான் ஏற்கனவே உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், தமிழோட குடும்பத்துக்கு உங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கேன், அதை மீறி நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி வந்து நம்ம கணேசனை வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமுதா, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், அவள் பண்ண தப்பு அவ, ஆனால் வந்து நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, போதும் நிறுத்துங்க, நீங்கள் பேசின வார்த்தையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் நின்று இருந்தேன், அளவுக்கு மீறி நீங்கள் ரொம்பவே பேசிட்டீங்க, இது மட்டும் ஜானமாக தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த வீட்லேயே இடம் கிடைக்காது, அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம அமுதா எந்த வார்த்தையும் பேச முடியாமல் அந்த இடத்துல நின்னுறாங்க. இதை கேட்டுட்டு தமிழ் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் அவமானப்பட எங்களுக்கு எதுவுமே கிடையாது, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிபியால் ஒன்றுமே பேச முடியாமல் என்ன பேசுகிற நீனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எங்கே யார் எடுத்தாங்கன்னு நான் சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சி நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிபி அந்த இடத்துல சவால் விடுறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம ஒரு வெண்பா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம் ஒரு பக்கம். இந்த பக்கம் சம்யுக்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம தமிழ் வீட்டை விட்டு வெளியில் போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம தமிழ் வந்து அவளோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே மாமா ஞாபகம் வந்ததுனால அவங்கள பார்த்து பார்க்கலான்ட்டு போகும்போது நம்ம பிரகாஷ் வந்து எந்திரிச்சு தமிழ் வந்து ரொம்பவே அதிர்ச்சியாயிடுறாங்க. மாமா நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா, என்ன மாமா நீங்கள் குணமாயிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஆமாம் மாமா நீ யாருமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் வந்து அவங்க மருமக சிபியோட மருமக ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியாம்மா சிபிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவங்கள நம்ம கண்டுபிடிக்கணும், அதுக்காக நீங்கள் பழைய நிலைமையிலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து பிரகாஷ் கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. அதன்படியாக அவரும் வந்து அவங்க செய்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.